நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். என்னப்பா தம்பி இருக்கிறியா, போயிட்டியா, வந்துட்டியா, எங்க இருக்கிற, உன்னை கண்டுபிடிக்க முடியல, ஊருக்குள்ளதான் இருக்கிறியா அப்படின்னு ஒரு உங்களுக்கு டவுட் வந்துச்சு இல்லையா? நிச்சயமா இருக்கிறேன். என்ன நடந்துச்சு நம்ம சேனலுக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட நம்ம சேனல் செத்து போச்சு. என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டேன், அதில் கம்யூனிட்டி வயலன்ஸ் அப்படின்னு காமிச்சிருச்சு. அதனால யூடியூப்காரன் என்ன சொல்லிட்டான்னா, நீ ஒரு ஏழு நாளைக்கு வீடியோ போடாதையா, உன்னை பேன் பண்ணி விடுறமேன்னு பேன் பண்ணி விட்டாங்க. அதனால நம்ம கடைசியாக வீடியோ போடலை கொஞ்ச நாள். அதையெல்லாம் தாண்டி இந்த வீடியோ வந்து it's my last video அப்படின்னு ஏன் டைட்டில் வச்சிருக்கோம்னா, கிட்டத்தட்ட இது ஒரு லாஸ்ட் வீடியோ மாதிரி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இப்போ இந்த அரசியல் வீடியோக்களை கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். தம்பி என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் ஆகலை. என்ன கேட்டால் யாருமே பார்க்க மாட்டீங்க. அதனால யாருமே பார்க்காத இடத்துக்கு நம்ம ஏன் கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து தானே ஒரு கண்டென்ட்டை வச்சு பேசுறது. அதனால இதை அப்படியே ஸ்லோ டவுன் பண்ணிட்டு பொழப்ப பார்ப்போம் அப்படின்னு முடிவெடுத்தேன். அப்போ இந்த சேனல் அப்படியே நட்டாத்துல விட்டுட்டு போயிடலாமா அப்படின்னு முடிவெடுக்கிற போது, இல்லை, ஏன்னா நம்மளை நம்பி ஒரு தம்பி வேலை செய்கிறாப்புல, அவருக்கு ஏதாவது சம்பளம் ஒன்று கொடுத்தாகணும். அப்போ என்ன செய்யலாம்னு முடிவு எடுத்தப்போ தான் நம்ம வந்து இன்டர்வியூ சேனல் ஒன்று பண்ணணும்னு நினச்சோம். இன்டர்வியூ சேனலுக்கு வந்து இப்போ நம்மகிட்ட வேலை செய்கிற தம்பி நம்ம ஊரில் இருக்காரு. அப்போ இன்டர்வியூ சேனல் வந்து இன்டர்வியூ எடுக்கிற செலிபிரிட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருப்பாங்க. அப்போ அது வந்து கரெக்டாக மேட்ச் ஆகலை. அப்போ என்ன பண்ணோம்னா, அங்கே ஒருத்தரை அவுட் சோர்சிங் பண்ணி ஒரு இன்டர்வியூ எடுத்திருக்கோம், ஒரு ட்ரையல் ரன். இப்போ ரவீந்திரன் துரைசாமி அப்படின்னு சொல்ற அரசியல் விமர்சகர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட ஒரு ரெண்டு இன்டர்வியூ எடுத்திருக்கோம். அந்த வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு போடுறேன், நீங்கள் பாருங்க. இனிமேல் அந்த மாதிரியான வீடியோக்கள் தான் வரும் அப்படின்ட்டு நான் எதிர்பார்க்குறேன். இந்த Paayum Puli அப்படின்ற யூடியூப் சேனல்ல இருந்து அரசியல் பேசுறது வந்து கொஞ்ச நாள் வெளியேறிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரிய காரணம்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம வந்து சுவாரஸ்யமா ரசிக்கிற மாதிரி பேசுகிற பேச்சாளர் இல்லை அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் அப்படி பேச்சாளர் இல்லை, கிட்டத்தட்ட சொல்லப்போனா நான் பேச்சாளரே இல்லை. அப்படிங்கிற போது அந்த சுவாரஸ்யத்தன்மையோட நீங்க ரசிக்கிற அளவுக்கு பேசுறதுக்கான திறமை என்கிட்ட இல்லைங்கிறத நான் ஓப்பனா ஒத்துக்கிறேன். அதனால யாரையும் ரசிக்க வைக்க முடியலையோ என்னால, என்னோட பேச்சால யாரையும் கவர்ந்து இழுக்க முடியலையோ அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டதுனால நான் கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணி இதை என்னோட என்னோட இயல்பு நிலையிலிருந்து மாறி இதை பண்ணணும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால இதை வந்து கொஞ்சம் விலகிடலாம் அப்படின்னு தோணுச்சு. அப்போ நான் எங்கே பேசலாம்னு முடிவு எடுக்கிறேன்னு சொன்னால், கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு சேனல் போட்டு விடுவேன். அந்த சேனலில் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட பதிவுகளை தொடர்ந்து போடலான்னு இருக்கேன். ரியல் எஸ்டேட்டுக்கும் உனக்கும் என்னப்பா இருக்குது, அதில் ஏன் போட போகிறேன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக அதான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நல்லா பிஸ்னஸ் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. அப்போ இனி அதில் வரக்கூடிய கேள்விகள் பதில்கள், நான் அறிஞ்ச தெரிஞ்ச விஷயங்களை அதில் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அரசியல் சேனலை நம்ம சேனலை நம்ம தம்பி ஃபாலோ பண்ணுவாப்புல. நம்ம தம்பி மீன்ஸ் வந்து எங்கள் ஆஃபீஸில் வேலை பார்க்குற பையன் வந்து கிருஷ்ணா ஃபாலோ பண்ணுவாப்புல. தொடர்ந்து அவ்வப்போது வந்து வீடியோக்கள் போட போகிறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே இருந்து விலகலை. ஆனால் இதுல இருந்து பதிவுகள் இனி நான் கொஞ்சம் பேசுறதை குறைச்சிக்கிறேன் முடிவு பண்ணுறேன். இந்த முடிவு சரியா இருக்குமா தப்பா இருக்குமான்னு எனக்கு தெரியல. நான் நான் வந்து பிரபலமான அரசியல்வாதி கிடையாது இல்லையா, கட்டாயம் நான் வந்து பேசி ஆகணும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஒருவேளை என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க நண்பர்கள் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா, யாராவது இருக்க மாட்டீங்க, கட்டாயம் இருக்க வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, ரேர் அண்ட் ரேர். அப்படி யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல போடுங்க. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு கமெண்ட்ஸும் கண்டிப்பாக நான் படிப்பேன். அந்த சேனலுக்கு கூடிய கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கட்டாயம் படிப்பேன். அந்த கமெண்ட்ஸில் நீங்கள் என்ன கண்டென்ட் எதிர்பார்க்குறீங்களோ அது எல்லாமே நம்ம தம்பி கிருஷ்ணா தொடர்ந்து பேசுவாப்புல உங்கள்கிட்ட. நம்ம சேனலுக்கு வந்து டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு வந்து ஆட்கள் தேவைப்படுறாங்க ஆட்கள் தேவைப்படுறாங்க. நியர்பை திருநெல்வேலி, தென்காசி அந்த பகுதிகளில் இருந்தால் ரொம்ப சந்தோஷம். யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்க அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், கமெண்டில் போடுங்க. உங்களுக்கு இமெயில் ஐடி அனுப்பி விடுவேன். அந்த இமெயில் ஐடியில் நீங்கள் அடுத்து ஃபாலோ பண்ணுங்கள். கிட்டத்தட்ட நம்மளோட சேனலோட லாஸ்ட் வீடியோ இப்படி தான் நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன், திருப்பி வீடியோ போட்டுறேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் இந்த வாட்டி அப்படி இல்லை, இந்த வாட்டி அப்படி இல்லை. நான் தனியாக பேசுகிற வீடியோக்கள் வந்து ரியல் எஸ்டேட் சேனலில் வரும். நானும் நண்பர் பாலாவும் இணைஞ்சு பேசுகிறது அரசியல் வெட்டி பேச்சில் வரும். தனியாக இந்த Paayum Puli சேனலில் இனி பெரும்பாலும் உங்கள் நண்பன் முருகன் நான் இந்த சேனல் இதில் வரமாட்டேன், தெளிவாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். காரணம் ஏதும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படி முக்கியமான காரணம்லாம் ஒன்றும் இல்லை. நான் எல்லாரையும் கவர்ந்திழுக்கிற பேச்சாளர் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டதுனால இதுக்கு நிறைய டைம் எஃபர்ட் இது போட வேண்டாம். அந்த டைம் அண்ட் எஃபர்ட்டை ஏதோ ஒரு சேனல்ல அரசியல் பேசினா போதும், அந்த அரசியலை அரசியல் வெட்டி பேச்சில் பேசிடுவோம். இந்த சேனல்ல பேசுறதுக்காகவே சில பேரை வேலைக்கு வைக்கணும்னு பார்த்தேன். நமக்கு ஆள் கிடைக்கல. கிடைச்சவரை வச்சு முடிஞ்ச அளவுக்கு பேசுறேன். எந்த அளவுக்கு அவங்களுடைய கருத்துக்களை கொண்டு டெலிவரி பண்ண முடியுமோ டெலிவரி பண்ணட்டும். நம்ம தனியாக பேசுறது ரியல் எஸ்டேட் சேனலில் பேசலாம் முடிவு எடுத்திருக்கேன். இவ்வளோதான் விஷயம். It's my last video. ஏன் எதற்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்த ஒரு பதிவில் அந்த சேனலில் சந்திக்கிறேன். நன்றி.